அது புஷ்வானம்.
புஷ்ஷுன்னு போகாது, புஷ்ஷுன்னு போகும்.
அட போயாங்கடி, எப்ப பார்த்தா பில்டப் பண்ணி சொல்றதே உனக்கு வேலையா போச்சு. நாங்க விளம்பரமா விற்கிற பொருள் எதையுமே வாங்குறது இல்ல. போ.
ஏறு, என் குணம் தெரியாது,
என்ன உன் குணம் தெரிஞ்சு என்ன பண்ண போற?
போட்டுன்னு வச்சுக்க.
நான் எடுத்துக்கிட்டு அடிச்ச மண்டை என்னால தெரிச்சு போந்துருச்சு.
ஏறு விட்டுத்தன்னா உன் குடும்பமே என் குண்டியை பிடிச்சிட்டு கோயந்தா கோயந்தா கோயந்தா
என்ன? ஆமா, ஒரு பெரிய இந்த குண்டியா வச்சிருக்காரு. என் குடும்பம் எதுக்கு உன் குண்டியா பிடிக்குது?
கூட
போட்டேன்னு வச்சுக்க, சாமானே இல்லாம தான் நீ போகணும்.
அடிச்சேன்னா உன் அடப்பு ரெண்டா தெரிச்சு போகும் பட்டாருன்னு.
குட்டுத்தனா வாய்க்கு வந்துரும் பாத்துக்க. என்ன ஓரா பேசியிருக்கா? உனக்கு தான் பேச தெரியும்.
உச்சந்தலையில அடிச்சேன்னா தலை வகுத்துக்குள்ள போய் வெளியே வந்து அப்படின்னு எட்டி பார்க்க.
அது நான் குடுத்தேன்னு வச்சுக்க, வாயிரன்னே கிழிச்சு போறேன். உள்ள உள்ள எலும்பெல்லாம் வெளியில தெரியும்.
அடியளவே
என்னமோ உன் சௌரியத்துக்கு பேசியிருக்க, உனக்கு தான் பேச தெரியும்னு.
அடியளவே ஆத்த பொட்டி ஆத்தா விட்டு பீத்த பொட்டி நாக்கிறா.
மூஞ்சி முகர கட்டை, நீ மனுஷனா? நீனு சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு வேற எதையும் திங்கிறியா? அறிவுரி வச்சுக்க, அவிச்சு உச்சி திண்டு வந்திருக்கியா? என்ன மனுஷன் அது? என்ன கேக்குறேன்? சௌரியத்துக்கு பேசியிருக்கியா? காலை மண்டை மூஞ்சி மோர கடை.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும்.
அதான் தேரோட நின்றுகிட்டு இருக்கேன், தெருவுல தான் நின்றுகிட்டு இருக்காது.
எதுக்கு சோ மியூசிக்கு? எதுக்கு சோ மியூசிக்கு? கேளு, நம்ம சர்வீஸ்ல எவ்வளவு செருப்படி, எவ்வளவு விளக்கு மாத்தடி, இதுக்கெல்லாம் சங்கடப்பட்டா மனுஷன் வாழ முடியுமா?
அவரு இந்த மியூசிக் வாங்கி சொல்ல வேற மியூசிக் எதிர்பார்க்கிறாப்ல.
ஏங்க ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில கையை வச்சு தள்ளுது, என்ன சவடால் பேசிக்கிட்டு இருக்கீங்க? பதிலுக்கு நீங்க கையை வச்சு தள்ளுறது இல்லையா?
எதுல நெஞ்சில கையை வச்சு தலை சொல்ற, நீ ஓசில புழு புளியும் பார்க்கலாம்னு ஆசைப்படுற.
பொம்பளை பிள்ளைய தான். ஆ அப்பா அந்த பிள்ளைய பார்த்து நீங்க பயப்படுறீங்க.
என்ன மயத்துக்கு நான் பயப்படுறேன்? நானும் நெஞ்ச பிடிச்சி தள்ளிடுவேன். எனக்கும் ஆசை இருக்குது.
ஆனா குடும்பம் தடுக்குது.
ஆனா உன்னை இதை கேட்டாங்க, யார் சொன்னா குடும்பம் தடுக்குதுன்னா?
அவர் கல்யாணம் ஆயிடுச்சா? அவர் கல்யாணம் ஆயிடுச்சா?
ஐயோ அதல்ல, இருடி லூசு வேற
அவர் கல்யாணம் ஆயிடுச்சா?
அட மகன், ஏய்
அவர் கல்யாணம் ஆயிடுச்சா?
எத்தனை தரம் ஆகும்?
நான் மகன் அங்கே உட்காந்துருக்குறேன், அப்புறம் நீ என்ன?
ஐயோ, இத்த தண்ணி மயனா?
விளக்கமாறு புஞ்சு.
யார் மயனை பார்த்தா அந்த வார்த்தை கேட்காதீங்க.
நீ யாரா?
சின்ன புள்ளைய பார்த்தா அந்த வார்த்தை கேட்கலாமா?
அப்பா என்னப்பா யாருன்னு கேட்டுவிட்டீங்க?
நீ யாரா? அப்பா மயிர்னு
அண்ணே நீ பேசாம இருனே.
அப்பா அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா.
சொரு பிஞ்சோக.
ஐயோ, அவர் உங்களுக்கு மயனா? நான் அவருக்கு தங்கச்சி வேணும்.
யாரு
அவருக்கு நான் தங்கச்சி.
அப்பா அப்படி சொல்லாதீங்கப்பா.
இந்த பிள்ளை யாரா?
என் தங்கச்சி இங்கே இருக்கா, வர இங்கே இருக்கா,
டே மாப்பிள்ள இங்கறா. டே சொல்றா. டே மாப்பிள்ள, டே பிரகாஷ், டே மாப்பிள்ள,
அப்பா என்னங்கப்பா?
இங்கே இருக்கா.
மச்சான், டே மச்சான் இங்கறா.
ஹலோ, முதல்ல எங்க அண்ணன்
யாரு இவரு?
அப்பா
என் மயன்
ஏ மாமா துராஜ மாமா.
யார் யாருக்கு மாமா மண்டை த இங்க ஹலோ மாமாவா?
ஏ என்னடா மாமா? டே மாமா,
அண்ணே சுரேஷ் அண்ணே, என்னண்ணே இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஏ மச்சான் சுரேஷ் மச்சான்,
மச்சான் மச்சான் என்ன முறையை மாத்தி முடியல.
விடு மச்சான்.
அண்ணே என்னண்ணே நீ போய் அங்கே நின்னுக்கிட்டு இருக்க தாளம் போட்டுக்கிட்டு?
ஏ மாப்பிள்ள, சின்ன மாப்பிள்ள, வா மாப்ள.
இந்தாருமா, நீ பேசாம போ. நீ ஒவ்வொரு ஆளா சொல்லவா அவர் பாரு மாமே மச்சான உறவு கொண்டாடுறாரு.
ஏ வெட்டியா கையா, கைய வெட்டி புரிய வெட்டி போய் அங்கிட்டு.
கையை விட்டு காலை விட்டு எதை விட்டு don't care, அதை மட்டும் வெட்டாம இருந்தேன்னா போதும், உனக்கு உபயோகப்படுறத.
எதை வெட்டாம? அட நீங்க வேற, இல்லா பத்தி எல்லாம் இவர் பேசியிருக்கும் போது எனக்கு கடுப்பா வரும்.
ஏய் என்ன என்ன பார்க்க கிறுக்கு இது மாதிரி
அது மாதிரிதான் இருக்கு. என்ன பண்ணுவ நீனுப்பா? இல்ல என்னதான் பண்ணுவ?
அது பார்த்தா இருக்கா? ஏய் சங்க கடிச்சு துப்பிடுவேன் கீழே.
யார் நீயா? நீ கிட்ட கூட வர முடியாது பாத்துக்க.
என்ன நினைச்சிட்டு இருக்க? யாரு
ஆ நீ எல்லாம் பேசுற பேச்சு நாக்க கடிச்சுக்காத, யார் ரத்தம் தான் வந்துட போகுது.
மோசமானவன்? ஏய் நாக்க கடிச்சா நானக்க சாமி வந்து கடிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்க
ஏ அப்படி ஆ ஆ நாக்கு வெளியில.
நல்லா முறைனே, நல்லா முறை,
ம்
முறைச்சுக்கிட்டு தான்டா இருக்கேன்.
நல்லா முறை, நல்லா முறை, நல்லா முறைங்கிறேன். அப்புறம்
எதுக்கு வாயப்படி இழுக்கிறேன்?
சோட்டா பீம்
சோட்டா பீமா ஏண்டா என்ன என்ன காமெடி பீஸ் நினைச்சிருக்கு?
காளியா மாதிரியே இருக்கீங்க நீங்க. அதுல வர்ற காளியா மாதிரியே.
நான் டெரர் பீஸ்.
லட்டு தின்னா ஆசையா
லட்டு திங்கத்தான் ஆசை, ஆனா லட்டைத்தான் கொடுக்க மாட்டேங்கிறேன்.
உனக்கு கிடையாது, நீ பூந்தி ஆக்கி போடுவ.
பூந்தி ஆக்குனாத்தான் திங்க நல்லா இருக்கும்.
இல்ல வேணாம், உனக்கு கிடையாது. லட்டை லட்டா தின்னாதான் மனுஷன்.
பொம்பளை பிள்ளையா இருக்க, உன்னை உச்சரிக்கிறேன்,
ஆ இல்லைன்னா என்ன பண்ணிடுவ? எச்சரிக்கிறேன், அதை கூட ஒழுங்கா சொல்ல தெரியல. நீ எல்லாம் மனுஷனா நீனு?
தெரியும் பிரச்சனை வேணான்னு போறேன்.
என்ன தெரியும்? ஏன் இல்லைன்னா பிரச்சனைக்கு வேணா வந்து பாரு, வந்து பாரு, வந்து பாரு, வா, வந்து பாரு,
பங்காளி
ஜிம்பாடியா?
வா.
என்ன உங்க அத்தாச்சி பக்கம் சப்போர்ட்டா போறீங்களா?
அவங்களாம் எனக்கு மச்சான் வேணுமா?
ஆ
அவங்களாம் எனக்கு மச்சான் வேணுமா?
அதான் என் பங்காளி வேணும்ன்றல்ல, எத்தனை வட்ட முடியாது சொல்லுவேன்.
அவங்களாம் எனக்கு மச்சான் வேணுமா? அவங்க எனக்கு மச்சான் வேணுமா?
மச்சான் வேணும் போச்சா வேணுமான்னு சும்மா கரு டென்ஷன் ஆயிடுவேன். அப்புறம்
எங்க மச்சான் அசிங்கமா பேசுறீங்க நீங்க. ஏ போயாங்கடு, நீ வேற அப்பல இருந்து ஏ ஏன்னு அந்த படம் பார்த்ததே இல்லையா?
அம்மா ராணி,
நீ வேற.
என்ன கண்டுக்க
ஆள் தெரியாம மோதுற, அவரை பத்தி தெரியல உனக்கு.
யாரு? ஏன் அவர் என்ன
சொல்றா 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 துற
இங்க பாரு, அவர் யார் தெரியுமா? எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
அந்த ஆளு சோத்த திங்கிறானா?
சொல்ற
சோத்த விட்டு வேற எதையும் திங்கிறானா?
இந்தாரு ராணி, தேவையில்லாம பேசாத, ஆள் தெரியாம மோதுற.
அந்த ஆளு என்ன அவ்வளவு பெரிய வெண்ண நினைக்கிறான்?
இங்காரு இங்காரு, தயவு செய்து சொல்றேன், இங்காரு.
என்ன நினைச்சிருக்கேன் அந்த ஆளு? மூஞ்சி முதல்ல வாய்க்கு வந்துடும்.
அவர் கோவம் வந்துச்சுன்னு வையே, அவர் அமைதியா இருக்க
அந்த ஆளு நெருப்பாச்சு கொளுத்தி புரிய கொளுத்தி.
ஏ துற இரு,
பொம்பளை பிள்ளைன்னு பாக்குறாரு.
அந்த ஆளு அறிவுரி வச்சுக்கணும், அவுச்சு வச்சு திண்டு வந்திருக்கானா?
யாரை பார்த்து என்ன கேக்குற?
இல்ல கேக்குறேன், கத்தி எடுத்துக்கிட்டு அறுத்து புரிய
அட இருடா,
மோதி பாப்பா, மோதி பாப்பா.
அறுத்து பாத்துக்க. என்ன என்ன நினைச்சுக்கோ, என்ன நினைச்சுக்கோ,
ஆ இங்காரு, இவ இவளை அடிச்சு மூஞ்சில மட்டும் குத்திப்புடு பாப்பான்.
நீ மூடுறா.
மூஞ்சில குத்த மூஞ்ச கட்டியா நீனு? மூஞ்ச கத்தி மூஞ்ச கட்டியா நீனு?
டேய் பிரச்சனை எனக்கு அவனால இல்லை, உன்னாலதான்.
உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் நான்.
நீ சப்போர்ட் ஒன்றும் பண்ண வேண்டாம். நீ பேசாம வரைக்கும் அவன் பிரச்சனைக்கு வரல. அவர் யார் தெரியுமான்னு கேட்கும் போதே அவன் சோறு திங்கிறானா பிதிங்கிறானு கேட்டான்.
அவனை தொட்டு பாருங்க வந்து அவன் வளைச்சு பிடிச்சிட்டு அடிக்கா. ஏறு, நீ பிரச்சனை நீ நிப்பாட்டிக்க, நான் டீல் பண்ணிக்கிறேன். ஹலோ,
ராணி, அவரை பத்தி
என்ன ஏய் அந்த ஆள நெருப்ப வச்சு கொளுத்திடுவேன், சும்மா இருங்க சித்தப்பா, தேவையில்லாம பேசி.
இங்கே
ஏய்
பத்து ரூபா கீழே கிடந்தா எடுப்பியா இல்லையா?
எடுப்பேன்.
பத்தாயிரம் ரூபா நோட்டு ஒரு கட்டாவே கிடந்தா கூட எங்க ஆளு குனிஞ்சு எடுக்க மாட்டாரு.
ஏன் அந்த ஆளுக்கு மூலமா?
அதை நான் சொன்னேனா?
ஏய், அந்த அளவுக்கு பெருமையா நீ ஒண்ணு, நீ பெருமை
நான் சொல்லலை. ஆ, பணத்துக்கெல்லாம் அடிமை இல்லை.
ஏன் பின்னாடி எவனோ சூடு வச்சுட்டானா?
ஏரியாவில் அவர் இல்லாமல் எந்த காரியமும் நடக்காதுமா.
என்ன இப்படி சொல்றீங்க? ஏன் பையன்கிட்ட
ஒரு க என்ன அப்படி கேட்டால், ஒரு பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், எந்த ஒரு நல்லது இருக்கட்டும், அவர் இல்லாமல் இருக்காது.
பொதுக்கூட்டத்துல அவர் கையை கட்டி நிப்பாரு.
அவர் தான் தலைவர், அவர் தான் தலைவர். அவர் பேசினதுக்கப்புறம் தான் மித்தாளு பேசணும்.
ஆ கல்யாணத்துல
கல்யாணத்தில் அவர் தான் மாப்பிள்ளை.
ஆ
ஆ, வேற என்ன எதிர்பார்க்குற?
அறுபதாம் கல்யாணத்துல இவர் தான் மாப்பிள்ள.
அது எந்த கல்யாணமோ
எந்த கல்யாணமா இருந்தாலும்
ஆ சரி, கேதகார வீட்டுல அவர் தான் போனான்.
அண்ணனை சாச்சி வச்சு ஆ அவர்கிட்ட விவரம் கேட்பா, இது எப்போ எடுக்கிறது என்ன தலை.
இந்த பாடியை எப்ப எடுக்கிறது, தூக்குறதா எரிக்கிறதா,
நீ என்னை வாழ்த்துறியா கேவலப்படுத்துறியான்னு எனக்கு தெரியும்.
இது கூட தெரியாம நீ எல்லாம் திரியிற.
உங்க பெருமையை சொல்றேன் ஏரியாவில் நீ.
பேச்ச நிப்பாட்டு.
என்ன பேச்ச நிப்பாட்ட போனா நல்லா பேசுதுப்பா.
உன்னை நான் உன்னை நான் மன்னிச்சு விட்டுட்டேன்.
என்ன எதுக்கே நீ மன்னிச்சுடுற? உன்னே தான் நான் மன்னிக்கணும். தேவையில்லாம அனாவசியமா நீ தான் பேசிக்கிட்டு இருக்க.
நீ பேசிட்டு போ,
இங்க யா உனக்கு அறிவு கொஞ்சமா மான வெக்க ரோசம் ஏதாவது இருக்கான்னு கேக்குற.
என்ன வேணா பேசு.
என்ன ஒரு பொம்பளை பேச விடாம நீனே பேசிட்டு இருக்க?
இரு, ஆடா என்ன வேணா பேசு.
இல்ல கேக்குற உனக்கு பேரு.
பாரு, துப்புறியா? நல்லா துப்பு, நல்லா துப்பு. I will don't care. அது எனக்கு பன்னீர் தெளிச்சது மாதிரி. நீ என்னை செருப்புட்டாடி, அது எனக்கு கிரீடம் கட்டின மாதிரி. என்னை விளக்கு மாத்தட்டாடி, அது எனக்கு வெஞ்சாமரம் வீசின மாதிரி.
ஐயோ ஆத்தாடி
சாணியை கரைச்சி என் தலையில ஊத்து, அது எனக்கு திருமஞ்சன அபிஷேகம் பண்ண மாதிரி.
கருமான்றாவி.
பிய கரைச்சி என் மூஞ்சில சப்புன்னு ஆடி, அது எனக்கு சந்தன காப்பு சாத்தின மாதிரி. எதுக்கும் கலங்க மாட்டேன்.
சே
உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மழுங்க பையன் நான் தான். வா இப்ப பேசுவா.
மழுங்க பயிலா
மைக்கு போட்டு மேடை போட்டு லைட்டு போட்டு ரெண்டு யூடியூப் சேனல் எடுக்கும்போது தைரியமா சொல்லியிருக்கேன், நான் மழுங்க பையன் தான்.
மூணு.
என்ன சொல்ற?
ஏய் என்ன எப்படி மனுஷனா நீனு?
நான் மழுங்க பையதான்ட்டேன்.
நான்லாம் ரோசக்கார ஆளு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நான்லாம் பிடிக்காதவங்க அந்த ஊர்ல இருந்தா கூடங்க அந்த ஊரவே நாங்கெல்லாம் காலி பண்ணிட்டு போறாள் எங்க குடும்பத்தோட.
உங்க ரோசத்தை
யாரை பார்த்தேன்னு மீசை எப்படி மூருக்குன்னு அப்பையில இருந்து முறைச்சுக்கிட்டே உட்காந்துருக்காம.
முறுக்கட்டும் முறுக்கட்டும், உங்க ரோசத்தை இப்ப பாக்குறேன்.
நாளைக்கு நீ காது வரையும் மீசை வைக்கிற, இன்னைக்கே விளக்கணுச்சு.
நீ ரோசக்காரி தானே, நான் மழுங்க பையன் தானே.
ஆமா. ஆ
கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவா, கேட்டிருக்கியா?
என்னன்னு?
மழுங்கம் பொழைச்சேன் மானஸ்தன் செத்தேன். ஏன் சொல்லு?
ஏ அப்படி இல்லையா, மானஸ்தேன் பொழைச்சா ம மழுங்க செத்தேன் அப்படி சொல்லணுமே.
தப்பு. கேட்டுப்பார், பெரியவங்களை கேட்டுப்பார் பழமொழி என்னன்னு. மழுங்கம் பொழைச்சேன் மானஸ்தன் செத்தேன்.
அது தெரியாம எழுதி வச்சிருப்பாயா.
விஷயம் இருக்கு, நிரூபிச்சு காட்டுறேன்.
என்ன விஷயம் இருக்கு? நீ நிரூபிச்சு காட்டு பாப்பா.
இப்ப நீ ரோசக்காரி, நான் மழுங்க பையன்.
நானா ரோசக்காராளு, நீ இந்த மழுங்கம் ஒரு பேச்சுக்கு சும்மா வச்சுக்கும்.
இப்ப ஒரு பேச்சுக்கு சும்மா காய்ச்சிக்கு நீ ஒரு அஞ்சு லட்ச ரூபா இப்ப என்கிட்ட கடை வாங்கிவிட்ட.
அட வாயை புழக்காத மூடு, சும்மா பேச்சுக்கு தான் சொன்னேன்.
ஒரு பேச்சுக்கு நான் நியாயம் வேணாமையா?
அட விடு, நெருப்புன்னா சுட போகுதா? அஞ்சு லட்சம் வாங்கிட்டேன்,
வாங்கிட்டேன். ஆ
வருஷம் அஞ்சாயி போச்சு, வட்டியும் கட்டல முதலும் கட்டல.
ஆ அண்ணன் பிஸியாவே இருக்கீங்கல்ல?
நான் நாடகத்துக்கு நான் தான் பப்புன்னு தெரியாம இன்னைக்கு மாட்டிட்டேன்.
ஆமா, யாரா வந்தாளுக கூட எனக்கு துரோகம் பண்ணிட்டாயா?
இந்தா அதெல்லாம் பேசாத. இப்போ நான் நேரில் உன்னை சந்திச்சுட்டேன்.
ஆ
கடன் கொடுத்தவன் சும்மா இருப்பனா?
அதெல்லாம் தைரியமா கேட்கணும். என்ன நீங்க மனுஷன், ஒரு ரூபா ரெண்டு ரூபாவா அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க, கேட்காமையா இருக்கிறது?
ஆ
வாங்கினது நான், அது என்ன நீங்க என்ன என்கிட்ட எல்லாம் சும்மா கொடுப்பிய?
ஆ ஆ எப்படி?
ஆமா கேட்கணும்ல. என்னம்மா ராணி நல்லா இருக்கியா? நாடகம்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? நல்லா போய்கிட்டு இருக்கா? தங்கச்சி ராணி நீ நல்லா இருந்தீன்னா அது பொட்டோடையும் பூவோடையும் எப்பவும் நீ நல்லா இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
அஞ்சு லட்ச ரூபா கடன் கொடுத்துருக்கேன், சும்மா தர வேணாம். ஆமா தங்கச்சிக்காண்டி மூணு லட்சம், நல்ல சந்தோஷமா இருக்கியா?
கிழிப்பாங்க.
ஆமா ஆடா அடி நீனே வயிற்று பொழப்புக்கு கண்ட கண்ட நாய்கிட்ட எல்லாம் பேச்சு வாங்கிட்டு இருக்க.
ஏய்
இல்ல நீ அஞ்சு லட்சம் கொடுக்கணும், வேணாமியா, ஒரு லட்ச ரூபா மட்டும் கொடு. டெய்லி வட்டி முதலாம் அதெல்லாம் ஒண்ணு வேணாம் தங்கச்சி, ஒரு லட்ச ரூபா மட்டும் கொடு.
ஆ ஆ
டெய்லி ஐம்பது ஐம்பது ரூபா முடிஞ்சா கட்டு, இல்லைன்னா வேணாம்.
ஐம்பது ஐம்பது ரூபா நொட்டுவாங்க. நாங்க அஞ்சு லட்சத்தை கொடுத்து போட்டு தங்கச்சி நீ நல்லா இருந்தா போலும், நான் இப்படியே நக்கிட்டு திருறேன் போட்டுன்னு வச்சுக்க.
பூவோடையும்
இப்ப நான் கேட்கிறேன் பாரு கடனை எப்படி கேட்கிறேன் பாரு.
மரியாதையா அப்படிதான் கேட்க.
ஏண்டி லொப்ப முண்டை பேசாதடி பேச்சிருக்கு.
ஐயோ சரியா,
ஏய் கடங்காரன் நாய பேசாதடி பேச்சிருக்கு.
யார பத்தேனும்
வாங்க நில்லடி களி அஞ்சு லட்சம் பத்து வட்டினாலும் பரவாயில்ல, கொண்டாங்க கொண்டாங்கன்னு குடும்பத்தோட வாங்கி பிரியாணி வாங்கி பிய தின்ன மாதிரி ஹாவ் ஹாவ் ஹாவ்னு எரிஞ்ச பேசாதடி பேச்சிருக்கு.
பசிக்கும்ல.
இதுல சுரேஷ், இந்த அம்மாளுக்கு கார்பரேஷன் குழா தண்ணி ஒத்துக்காதான், பிசிலரி வாட்டர் வேணுமா பிசிலரி.
ஆ ஆ ஆ ஓஹோ.
அதுக்கு என் மூத்திரத்தை குடிலா.
சரியா, சளி பிடிக்குமியா.
பேசாதடி லொப்ப நாய. களி வாங்கின காசை கொடுக்க வக்கில்ல, உனக்கு எதுக்குடி பாவாடை சட்டை அவுத்து போட்ட அம்மனை குட்டியா முழு முழுன்னு பிராய்லர் கோழி மாதிரி திருடி.
சரியா, பொறுமையா இருந்து பேசியா.
களி கடனை கொடுக்க வக்கில்ல. ஏய் முடிஞ்சா கடனை கொடுக்கணும், இல்லையா பத்து வீட்டுல பத்து பாத்திரம் தேய்ச்சி என் கடனை கட்டு. பத்து பாத்திரம் தேய்க்க முடியல களி பத்து பாயிட்ட போயிட்டு கட்டு அப்படின்னு நான் கேட்கிறோம்னு வச்சுக்க.
யோ வாய முடியா முதல்ல. என்ன உனக்கு பேச்சு? அதான் கேட்டுட்டியா?
நீ ரோசக்காரி என்ன செய்வ?
விக்காத வித்தாத உன் கடன் அடைச்சிருவேன்.
மூதேவி அதே விற்காதுன்னு தெரியுது, அதை கொண்டு எங்கிட்டு விற்பேன்?
ஏ எங்க அண்ணன் கிட்னியை வித்தாத உன் கடன் அடைப்பையா?
அதுதான் விற்காதுன்னு தெரிஞ்சு போச்சே.
யோ கிட்னிமா விக்காது, என்னையா பேச்சு பேசிக்கிட்டு இருக்க?
நல்லா இருந்தா விற்க, ஏற்கனவே போச்சே.
பக்கம் மேலம்லாம் எதுக்கு? எனக்கு உதவிக்கு தானே இருக்கு. அப்படியே வித்துட்டாத உனக்கு கட்டுவியா?
கடனை நீ கொடுக்க முடியல, என்ன செய்வ?
உன் கடனை நான் அடைச்சிட்டு தூக்கு மாட்டி தொங்கிருவேன்.
ஆ
இந்த வார்த்தை கேட்கறதுக்கு உயிரோட இருக்கணுமா?
என்ன செய்வ?
தூக்கு மாட்டி தொங்கிருவேன்.
கை கொடு.
இந்தா அந்த பக்கத்து தொங்குவேன்.
வேலை முடிஞ்சு வச்சுல.
ஆ
ரோசக்காரி தூக்கு மாட்டி செத்து போவேன் நீயே சொல்லிட்டியா?
என்ன ரோஸ் கறி?
இப்போ தோசையை புரட்டி போடுவோம். நான் உன்கிட்ட ஒரு ஐம்பது ரூபா, வெறும் ஐம்பது ரூபா கடை வாங்கிவிட்டேன்.
ஏ ஏய் நான் மட்டும் அஞ்சு லட்சம், நீ ஐம்பது ரூபாவா?
ஆளுக்கு தகுந்தது தான் தாய் வாங்க முடியும். நீ அஞ்சு லட்சம் என்ன அஞ்சு கோடி கூட வாங்கலாம். ஆண்டவன் கட்டுறதுக்கு உனக்கு அந்த அமைப்பை படைச்சிருக்கான். என்னால் முடியுமா? புண்ணாக்கி போடுவாங்க. ஏதோ சரக்கடிக்க காசு இல்லாமல் ஒரு ஐம்பது ரூபா வாங்கிவிட்டேன். நான் கடனை கட்டலை. இப்போ நீ என்னைய கேட்குற, நல்லா கேளு.
ஏ குடியார நாயே, ஐம்பது ரூபா கடை வாங்கினில, அதை கொடுக்க வக்கு இல்லை உனக்கெல்லாம் எதுக்கு பேண்ட் சட்டை? நீ இல்லை மனுஷனா? ஏ நீ எல்லாம் எதுக்கே பல்ல காட்டிக்க திரிக்கிற? ஆமா ஐம்பது ரூபா கொடுக்க வக்கு இல்லாத நாயே உனக்கெல்லாம் எதுக்கு இந்த பேச்சு? இல்லை கேட்குறேன், உனக்கு காசு கொடுக்க வக்கு இல்லையா?
Hello,
ஆ ஐம்பது ரூபா மட்டும் வாங்கினா வெக்கம் இல்லை? சோத்தை திங்கிறியா? சோத்தை விட்டு வேற எதையும் திங்கிறியா? உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொன்ன மான வெக்க ரோசா ஏதாவது இருக்கா?
nice voice. No,
இல்லை கேட்குறேன். இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம் இந்த மானங்கட்ட பொழப்புக்கு.
என்னது? என்ன கேட்ட?
காய்ச்சல். இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம்.
போத வருமா?
ஆ
போத போத வருமா? போத வரும்னு தெரிஞ்சா நான் என்ன மயிருக்கு டெய்லி ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா கடையில் செலவு பண்ணுறேன். அழகா அஞ்சு லிட்டர் கேனா உன்கிட்டே கொடுத்துட்றேன். நீ கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சு கொடு. எப்படி பவுண்டா கலந்து தான் சாப்பிட போகிறோம். நீ கொடுக்கறதா இருந்தா பாட்டில் கூட வேண்டாம், அப்படியே சாப்பிடு. இப்போ நீ என்கிட்ட என்ன கேட்க வர்ற?
ஐம்பது ரூபா கடை எப்பயா கொடுப்ப?
ஒரே வார்த்தை தான், கொடுப்போம்ல, இருக்கும்போது வாங்கிக்க.
கத்த முடியல என்னால. அதான் எப்போ கொடுப்ப? அதான் எப்போ இருக்கும்
வேலை வெட்டிக்கு போனா தானே காசு இருக்கும்.
சார்? நீங்க எப்போ வேலை வெட்டிக்கு போவீங்க சார்?
போகணும்னு மூடு வந்தால் தான் போவேன்.
எப்போ சார் மூடு வரும்?
மூடு வந்தா நீ வாரியா?
மூடு வர்றதே உனக்கெல்லாம் பெரிய விஷயம். ஜவனேன்னு இரு.
என்கிட்ட பணத்தையும் கொடுத்து போட்டு படுக்கவும் வரம்ன்றாடா.
ஏய்
இதுதான் மழுங்க பைய. இப்ப தெரியுதா மழுங்க பயலா ஏன் இருக்கணும்னு? அதுக்கு தான் சொன்ன, ரோசக்காரனுக்கு காசை கொடு, மழுங்க பயலுக்கு பொண்ணை குடுறான்னா. ஏன் காசை ரோசக்காரனுக்கு கொடுத்தா தான் சுருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டா நீ சொன்ன மாதிரி ஏதாவது விற்காத வித்து கூட கொடுத்து முடியா.
அப்பதான் என்ன வேணாலும் தெரியாது. அதான் விற்காத
மழுங்க பயலுக்கு பொண்ணை கொடுத்தா தான் நீ என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு பேசாம இருக்க பத்தியா? அப்பதான் குடும்பம் நல்லா இருக்கும். தெரிஞ்சுக்க சின்ன பையன்.
எடியா கையா. அவர் தொட்டு தொட்டு பேசிக்கிறார், நீங்க கேட்டுக்கிட்டு செவனேன்னு இருக்கீங்க.
சரி விடு விடு விடு. ஆமா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆமா மாம்பழம் வியாபாரம் பார்க்குறேன்.
Come on tell me quick fast.
வியாபாரத்தை எடுத்து சொல்லவா? சக்கச்ச வந்த பள்ளம் ஏனாத இனிக்கு பள்ளம்,
இது செக்க சவந்த பழம், இது தேனாட்டை இனிக்கும் பழம்,
எல்லோரும் வாங்கும் பழம், இது எனக்குன்னு
பிறந்த பழம்.
எத்தனையோ பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா? எட்டு
எட்டு பார்த்து சசியா இம்மா பிரிச்சு பாத்தியா?
கையடக்கம்மா புடிச்சு பார்க்கவா அம்மா இருக்குது என்கிட்ட இழுக்குது. மாம்பழம் விற்கிறேங்க, ஏங்க போட்டு
நீ தான் விற்கிறியா, வேற யாரும் விற்கிறாங்களான்னு எனக்கு சந்தேகமாவே இருக்கு.
ஏன்
உன் வாய்ஸ் அப்படி இருக்கு.
யோ ஏன் நீ வேற.
அடி மாம்பழம் விற்க வந்தா உங்க அம்மா.
ஏய் அனாவசியமா எங்க அம்மாவை பத்தி பேசாத.
என் மாமியாரை பத்தி நான் பேசுவேனா?
ஏய் எங்க அம்மா எப்படியா உங்க உனக்கு மாமியாலாகும்?
உனக்கு அம்மா, அவர் யாரு?
எனக்கு அப்பா.
மாமா. அவர் பொண்டாட்டி மாமியா. சரியா போச்சா?
அப்படி இல்ல, அவர் பொண்டாட்டி தான் எங்க அப்பாவுக்கு.
ஆ
ஏப்பா அப்ப நமக்கு மாமனார் அவரு?
எனக்கு
அப்பான்னு சொல்ல அடுவட்டுற நீ மச்சான்டா சொல்ற பிஞ்சு நீ அப்பா அப்பான்னு கூப்பிட்டு நான் உனக்கு
அண்ணே அவரே நமக்கு என்ன வேணும்?
மாம்பழம் விற்க வந்த அம்மா உன் பழத்தை விற்கிறியா? மாம்பழம் விற்கிறது அம்மா, உன் பழத்தை தாரியா சும்மா. என் வீடு போனா என்ன அர்த்தம்?
தெரியாம வந்துட்டேன் போயா.
அம்மா மகளே ராணி, அவர் சொல்ற மாதிரி ஆடுமா.
என்னப்பா? அப்பா தெரியாம பண்ணிட்டேன்பா, இனிமே சரியா பண்றேன்பா.
மறுபடியும் மறுபடியும் எவ்வளவு ராக்கெட் இடம் மாதிரி புருட்டு இறங்குச்சுன்னா
ஐயோ ராக்கெட்டே இறங்குதாம்ல.
அம்மா என்ன உங்க அம்மா மாதிரியே பண்றா நீனும்?
சரிங்கப்பா, கோவப்படாதீங்கப்பா.
ஐயோ உன் நிலைமையா தானா?
வாயாண்டு
ஓஹோ மாப்பிள்ளை, நீங்களும் என்னைய மாதிரி தானா?
ராணி ராக்கெட் இறங்கலையா?
ராக்கெட் இல்லைன்னு நீ வேற சும்மா அந்த ஆளு சூடதை வச்சுக்கிட்டு திரியிறாப்ல.
எனக்கு குத்த தெரியலையா?
பெரிய ஜிவாஜி வாயா.
அண்ணா மைக்கு அங்கே இருக்கு.
என்னையா பின்னாடி போதும், கிச்சி காட்டிய பாதி பாதி
போதும்னு சொல்கிற அளவுக்கு செஞ்சுருக்கேன்ல.
ஆமா, இல்லைன்னா நீ செஞ்சு கிழிச்சு போடுவ. ஆ
சரி சரி, உன் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பர்ஃபார்மன்ஸ்.
எது? ஆ என்ன கேட்க போறீங்க?
உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா? இருக்கிற நேரத்தை அனுசரித்து எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். நம்மளே எல்லார் நேரத்தையும் எடுத்துக்க கூடாது.
சரி, நான் மைக் எடுத்துட்டு உள்ள போறேன்.
அவசரப்படங்க, மைக் எடுத்துட்டு உள்ள போயிட்டு அடுத்த ஆள் எப்படி வர்றது?
நான் உள்ள இருந்து பாடிக்கிறேன். பாட்டு பயங்கரமா பாடுவேங்க.
உன்னை நான் எப்படி மனசுக்குள்ள நினைச்சிருக்கேன்னு ஓப்பனா சொல்லட்டுமா?
நீங்க உங்க காதலை சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் நம்ம அப்புறம் பேசிக்கலாம். வேமா காதலை சொல்லுங்க. ஏன் இப்படி நீங்க பேசியிருக்கீங்க?
ஏண்டி ஏ இப்படி சொன்ன காதல் வர கடுப்பு தான் வரும். உங்க காதலை சொல்லுங்க அப்படின்னு நைவா சொல்லணும்.
சரி சொல்லி தொலையா. என்னை ரொம்ப கேவலப்படுத்துறாரு.
வா வஞ்சி இளமானே வந்தால் என்னை தருவேனே. வா வஞ்சி இளமானே வந்தால் என்னை தருவேனே. பூங்காட்டிலே நீ காவலே நீ பாதி நான் பாதியாக வா வஞ்சி இளமானே வந்தால் தன்னை இங்கு தான். இருட்டு வயதில் ஈரத்தாமரை வாய்விட்டு சிரிக்காதோ, வாய்விட்டு சிரிக்கும் மாலை வேளையில் தேன் சொட்டு தெரிக்காதோ. தேன் கூடு உனக்கு தீகத்தீருக்கு தாகத்தை தணிக்காதோ. அம்மானி நீ கொண்ட வேகம் மாத்தாடி தாங்காதம்மா. பொன் வந்து கூத்தாடும் போது பூச்செண்டு நோகாதம்மா. போதும் போதும் வா.
வஞ்சியிலமானே வந்தால் உன்னை தருவேனே.
நான் உன்னை நினைத்தேன் நேற்று ராத்திரி நூலாட்டம் இழைத்தேனே. நான் கூட நினைத்தேன் வேறு மாதிரி பாலாட்டம் கொடுத்தேனே. ஆசைகள் எனக்கும் அங்கங்கே இருக்கு, ஆளைத்தான் அசத்துவது. பொன்வண்டி கூத்தாடும் போது பூச்செண்டி நோகாதம்மா. கால் மீது கால் வைத்து பேச கல்யாண நாளில்லையா. காலம் நேரம் ஏ
வஞ்சியிலமானே வந்தால் உன்னை தருவேனே.
பூங்காத்திலே நீங்காமலே நீ பாதி நான் பாதியாக பவாவஞ்சி
மானே வந்தால் உன்னை தருவேனே.
ராணி, நான் முடிவு பண்ணிட்டேன்.
என்னங்க என்ன எனக்கு வேலை இருக்குங்க, உங்களை மாதிரி வெட்டியாவா இருக்கிறேன்?
உனக்கு எனக்கு கல்யாணம். உன் வேலையை பார்த்துக்கிட்டு நான் போய் உடனே கல்யாணத்துக்கான ஏற்பாடை பண்ணிட்டு சீக்கிரம் வந்து உன்னை சந்திக்கிறேன்.
ஆ ஆ.
Okay bye. அன்பு ரசிக பெருமக்களே, இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கின்ற நகைச்சுவை நடிகர், உங்களுக்கெல்லாம் அறிமுகமானவர், சின்னத்திரை வண்ணத்திரை நடிகர், சீரியல் சிங்கம், கல்யாண வீடு, நாதஸ்வரம், மெட்டிஒலி பல தொடர்களில் நடித்த ஜோசியர் சொக்கலிங்கம் என்று உங்களால் பாராட்டுதலுக்குரிய அன்பு என் மைத்துனர், பொன்னமராவதியை சார்ந்த அன்பு மாமா ஏஆர் ஆறுமுகம் அவர்களுடைய அன்பு புதல்வன் பொன்னமராவதி ஏஆர் ஏ கண்ணன் அவர்கள் இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பிலே ஆடை அணித்து அவரை மகிழ்விக்கின்றார்கள். அவர்களை வருக வருகவன் அன்போடு வரவேற்று ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு.
பொன்னாடை போர்த்தி நான் சிறப்பு விருந்தினர்லாம் இல்லை, திடீர்னு வந்தவன்.
வந்த கலைஞரை சிறப்பு செய்ய வேண்டும் என்று சிறப்பான முறையிலே இங்கு சிறப்பு செய்யக்கூடிய எங்களுடைய சக நடிகர் தோழர்கள் அத்தனை பேர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதோடு, எனக்கு இங்கு நல்ல ஆதரவு தந்திருக்கக்கூடிய அன்பு சகன ரசிக பெருமக்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக எங்களது பணிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.